வாழ்க வளமுடன். மணியின் ஓசை போல, பூவின் மனம் போல, நெருப்பிலே வெளிச்சம் போல, உயிரின் ஆற்றலே அறிவாக விளங்குகிறது. பொதுவா வந்து கடவுளை கண்ணால பார்க்க முடியாதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு பல விளக்கங்களை சொல்லலாம். அதுல ஒரு வகையான விளக்கம் தான் இது. நம்ம மணியை பார்க்கலாம், ஆனா மணியிலிருந்து வரக்கூடிய ஓசையை நம்மளால பார்க்க முடியாது. அதே போல பூவையும் பார்க்கலாம், பூவிலிருந்து வரக்கூடிய மனம் வந்து நம்மளால பார்க்க முடியாது. அதே போல நெருப்பை வந்து நம்ம பார்க்கலாம், பார்க்கறதுனால வெளிச்சம் தெரியும். ஆனா அது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய உஷ்ணத்தை வந்து நம்ம தொட்டு பார்த்தா தான் உணர முடியும். சரிங்களா? அப்ப எப்படி வந்து அந்த நெருப்பை தொட்டு பார்த்து உணர்றோமோ அதே போல நம்மளுக்கு உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இறைநிலையையும் ஆஹ் உயிரையும் நம்ம உணர்வதற்கு சில முயற்சிகளை செஞ்சுதான் ஆகணும். அதுக்கு தான் தியான பயிற்சிகள் இருக்கிறது. அந்த தியான பயிற்சியின் மூலியமா நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரையும் அந்த உயிருக்குள்ள இருக்கக்கூடிய இறைத்தன்மையையும் நாம் அறிந்து கொள்ளலாம். அந்த